நாளைக்கு இந்த சத்யா பிள்ளைக்கு அட்மிஷனுக்கு காலேஜ் போகணும், காலையிலே வர சொல்லி சொல்லியிருக்காவ. அப்படியே நாளைக்கே போக போற? ஆமா, ஒரு 10 மணி போல வீட்ல இருந்து கிளம்பலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நாளைக்கு திங்கக்கிழமை. நல்ல நேரம் எப்போ வரும் தெரியலையே. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது செல்வி. காலையில 10 மணி வர சொல்லியிருக்காவ. நம்ம நல்ல நேரம்லாம் பார்த்து 12 மணி மேலே போனால் கரெக்டாக இருக்கும். அவங்க வர சொல்லக்கூடிய டைம்ல நம்ம போனோம்ல. மாரியவா ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒன்று ரெண்டு பிள்ளைகளும் வருவா, அவங்க அம்மா அப்பா கூட்டிக்கிட்டு. அப்போ எல்லாருமே சேர்ந்து அப்படியே போய் ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி போட்டு அட்மிஷனே எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏக்கா, பைசாலாம் ரெடி பண்ணிட்டியா? ஆமா, இவளுக்கு அடுத்தது காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு போட்டு வச்சிருந்தேன். அந்த சீட்டை பிடிச்சாச்சு. அந்த காசை எடுத்து வச்சிருக்கேன். அதை கொண்டு போய் அட்மிஷனுக்கு அடைக்க வேண்டியதான். இவங்க ரெண்டு பேரும் எங்கெல்லாம் தேடத்துக்கு இங்கே வந்து இருக்காவ? என்ன செஞ்சுட்டு இருக்காவ பூண்டெல்லாம் வச்சுக்கிட்டு? ஏ செல்வி, ராணி, இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? வாக்கா, கொஞ்சம் பூண்டு இருந்துச்சா, அந்த கொஞ்சம் கம்மி விலைக்கு கிடச்சி, அதனால பூண்டு ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு ஒழிச்சிட்டு இருக்கோம். பூண்டு ஊறுகாவா? எனக்கு நல்லா பிடிக்குமே. ஆமாக்கா, நீ போகும்போது கொண்டு போவேல, உனக்கு கொஞ்சம் ஆதிக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தந்துடலாம்னு சொல்லி தான் அந்த பூண்டெல்லாம் ஒழிச்சிட்டு இருக்கோம். வாக்கா, ஏன் அங்கே நின்றுட்டே? இரு, இங்கே இரு. இல்ல செல்வி, நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலான்னு தான் வந்தேன். என்னக்கா, என்ன விஷயம் கேளு. செல்வி, காலையில ஜனனி கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த வழியா தான் வந்த. கோயிலுக்கு போயிட்டு நான் அப்படியே செல்வி சித்தி விட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு தான் வருவேன் அப்படின்னா, அவளை இன்னும் ஆளை காணக்கில்ல. நீ இங்கே வந்தாச்சு, பிள்ளைகளும் இங்கே வந்தாச்சு, அவளை மட்டும் இன்னும் காணதுக்கு இல்ல. அவ அங்கே வந்துட்டு எப்போ திருப்பி வந்தா? வீட்லயே ஒரு இடம் காணதுக்கு இல்லையே. ஜனனி எப்போ அங்கே வந்தா? அவ கோயிலுக்கு வர விஷயமே எனக்கு தெரியாதே. இந்த அக்கா ஏன் நம்ம வீட்டுக்கு வந்தான்ல கேட்டுட்டு இருக்கா? எங்க போயிருப்பா? என்ன செல்வி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஜனனி எங்க வந்தாலா இல்லையா? அக்கா, ஜனனி நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையே. நான் அப்பதே வச்சு இங்கே வந்தாச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் ஜனனியை பார்க்கவும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையே. என்ன சொல்வ சொல்லுங்க செல்வி. அவ காலையில கோயிலுக்கு போயிட்டு நான் சித்தி வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் போல திருப்பி வாரேன்னு தானே சொல்லிட்டு போனா. இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்னா மரியா பிள்ளை எங்க போயிருக்கும்? நீக்கா, நீ பதட்டப்படாத. இங்கதான் வீட்டுல எங்கேயாவது இருப்பா. பிள்ளைல எங்க நிக்கன்னு பாரு. இந்த சத்யா, சுவானி, நந்தினி எல்லாம் எங்க நிக்கான்னு பாரு. அவங்க கூட எதுவும் பேசிட்டு எடுத்துட்டு இருப்பா. மாடியில போய் பாத்தியா? நான் வீடு ஃபுல்லா தேடிட்டு தானே வாரேன். இவ்வளவு நேரம் அவியல்கிட்ட ஃபோனை பேசிட்டு இருந்தேன். வரும்போது நந்தினியை பார்த்தேன். ஜனனியை பத்தி கேட்டேன், அவ தெரியாதுன்னு சொல்லிட்டு போனா. அப்பதான் நான் நினைச்சேன், சரி செல்வி வீட்டுல நிப்பாளா இருக்கும் அப்படின்னு காலையில நினைச்சேன். ஆனா நீங்க எல்லாரும் இங்க வந்தாச்சு, இவ எங்க போனா தெரியலையே. எங்க போயிருப்பா? கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரலன்னா பிள்ளை எங்க போச்சு? என் பிள்ளை எங்க போச்சு தெரியலையே ராணி. ஃபோனை பண்ணி பார்த்து ஃபோனும் எடுக்க மாட்டேக்கால. ஃபோனு ஃபுல்லா ரிங்கு போயிட்டே இருக்கு, கட்டாவு. இக்கா, இது எங்கக்கா போயிருப்பா? இந்த ஊர்ல அவளுக்கு யாரையும் தெரியவும் செய்யாத. பாம்பு இல்லைனாலும் சரி, அவளுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு எங்கேயாவது போயிருப்பான்னு சொல்லலாம். இந்த ஊர்ல அவளுக்கு கோயிலுக்கு மட்டும் தான் போக தெரியும், மாதிரி எங்க வீட்டுக்கு வர தெரியும். எங்க போயிருப்பான்னு தெரியலையே. ஆமா செல்வி, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், எங்க போயிருக்கான்னு தெரியல. சரி நின்னு, நான் எங்க வீட்டுக்கார இவளுக்கு போனை போட்டு வர சொல்லி. ஏக்கா, நீ சும்மா இருக்கா. அவ இங்கே எங்கனையா நிப்பா. வா, நம்மளே போய் தேடி பார்ப்போம். ஆமா, இங்கே இங்கே தான் நிப்பா. அவ ஏதாவது கடத்தருக்கு ஏதாவது போயிருப்பாள் என்னன்னு தெரியல. நான் இன்னொருக்க ஃபோனை போட்டு பாக்கேன். நீ பிள்ளைகள்ட்ட சொல்லி கொஞ்சம் தேடுறாணி. ஏக்கா, நீ அழாத, பேசாம இரு, நாங்க தேடுவோம். நான் போய் ஆடிட்டேன்னு சொல்லு, அவனும் இங்கே இங்கே பைக் எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வருவான்ல. ஆ சரிக்கா, நீ அங்கே போய் சொல்லு, நான் பிள்ளைகிட்ட சொல்லி அங்கே இங்கே நிக்கலாம் தேடி பாக்கேன். ஆ சரி செல்வி. என் பிள்ளை எங்க போச்சு தெரியலையே கடவுளே. உங்க அப்பா கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
இதுலயே நிப்பாட்டுங்க, நான் இங்கேருந்து நடந்து போகிறேன்.
ஏன் உங்க வீட்டுக்கிட்டே கொண்டு போய் நிப்பாட்டேன். அதை என்ன பிரச்சனை ஆனாலும் உனக்கு பிரச்சனை இல்லைல்ல?
ஆ அதெல்லாம் வேண்டாம், நான் இங்கே இறங்கிக்கிட்டேன். ஊருக்குள்ள எல்லாம் போக வேண்டாம், இங்கேருந்து நான் நடந்தே போய்க்கிடுவேன்.
சரிம்மா, இங்கேருந்து நீ நடந்தே போ, நான் பின்னாடியே வாரேன்.
ஆ சரி.
அடுத்தது என் கூட எப்போ பைக்ல வருவ?
எப்போன்னு தெரியாது, ஆனால் சீக்கிரமே வருவேன்.
சரி சரி. ஜனனி, உன்னை எல்லாரும் வீட்டில் தேடிட்டு இருக்காவ, வா போலாம்.
ஐயோ ஆதி, ஆதி அது வந்து நான்.
ஜனனி, உன்கிட்ட நான் எந்த விளக்கமும் கேட்கல. வீட்டில் உன்னை தேடிட்டு இருக்காவ, நீ காணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வந்துரு, என்ன வேற எதுவும் பேச வைக்காத.
சாரி ஆதி.
அந்த பைக்லயே வரியா இல்லை என் கூட பைக்ல வரியா?
வரேன் ஆதி. ஏங்க நான் அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கேன் சரியா?
ஆதி கோவப்படுதான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் இப்போதைக்கு எதுவும் பேசாதீங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி ஜனனி. வரையா இல்லை நான் போகட்டுமா ஜனனி?
ஆ வரேன் ஆதி. ஏங்க நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே ஜனனி. ராம், நீ இவ்வளோ பைக்கில் கூட்டிகிட்டு போனது நான் தப்புன்னு சொல்லலை. இல்லை மச்சான், தப்பு தான், நான் தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டேன். இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கா, அதனால தான் நீங்கள் பைக்கில் போயிருக்கீங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஜனனியை காணும்னு சொல்லி அவங்க அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியாது அவ.
நான் கோயிலுக்கு போயிட்டு சித்தி வீட்டுக்கு போவேன் தான் சொல்லிட்டு வந்தேன்.
நீ பேசாம இரு ஜனனி, சித்தி காலையிலே வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணை காணும்னு சொல்லி அவங்க அழுதுட்டே இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ நேரமாச்சு, எல்லாரும் வீடு அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காவ. நீ பார்த்தா ஜாலியாக பைக்கில் சுத்திட்டு இருக்க.
சாரி ஆதி.
என்கிட்ட சாரி சொல்லி வா, வீட்டில் வந்து உங்க அம்மாட்ட சொல்லு. ராம், இனிமே இவ்வளோ கூட்டிட்டு போதா இருந்தா தயவு செஞ்சு எங்கிட்டயாவது சொல்லிட்டு போறாம். நான் வீட்டில் ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பேன். ம் சரி ஆதி, இனிமே எப்படி நடக்காம பார்த்துக்கிட்டேன். சரி ஓகே பை. ம் பாய் ஆதி. ஐயோ, இப்படி மாட்டிக்கிட்டாலே. நானாச்சும் கொஞ்சம் யோசிச்சு கூட்டிட்டு போயிருக்கணும். அவ வாரேன்னு சொன்னதும் நானும் கூட்டிட்டு போயாச்சு பைத்தியம் மாதிரி. அவ வீட்டுக்கு போய் நல்லா திட்டு வாங்க போறான்னு தான் நினைக்கிறேன்.
ஏம்மா என் பிள்ளை எங்கே போச்சுன்னு தெரியலையேம்மா. இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆதியும் பார்க்க போயிட்டான், இன்னும் வரவே இல்லையே. ஏட்டி நீ சும்மா அழுதுட்டே கிடக்காத. இங்கே தான் எங்கேயாவது போயிருப்பா, கடை தெரு வரைக்கும் ஏதாவது போயிருப்பா, இல்லை ஜங்ஷன்ல ஏதாவது போயிருப்பாட்டி, இப்போ வந்துருவா. ஏம்மா அவளுக்கு இங்கே ஒரு இடம் தெரியாதும்மா. கோயிலுக்கு போவா, மாதிரி செல்வி வீட்டுக்கு போவா. கோயிலுக்கு போனால் பிள்ளை இன்னும் காணல, அவ வீட்டுக்கும் போகலன்னா என் பிள்ளை எங்கேம்மா போச்சு? இக்கா நீ அழாத, ஆதி பார்க்க போயிருக்காம்ல, வந்துருவான். வரும்போது ஜனனியும் கூட்டிட்டு தான் வருவா. எங்க வீட்டுக்கார அவைய ஃபோன் அடிச்சுட்டே இருக்காவ, அவகிட்ட பேசணும்னு சொல்லி அவ ஃபோனே எடுக்க மாட்டேங்க. எங்க போனானே தெரியல. ஐயோ கார்த்திக் ஃபோன் பண்ணப்ப வேற சொன்னா ஜனனி அக்கா ராமண்ணனு கூட போயிருக்கா, வெளியே போயிருக்கா. இப்போ திருப்பி வந்துட்டு என்ன பிரச்சனையாகும் தெரியல. எனக்கு மட்டும் தெரியும் சொன்னோம், அவ்வளோதான் செத்தேனா. சித்தியோ சித்தி யாம்டி சித்தி அக்கா எங்க போயிருக்க? ஏடி அது தெரிஞ்ச நான் ஏன் இங்கே வந்து பப்பரவா நிக்க போறேன்? ஆனாலும் இந்த அக்கா ஒரு இடம் சொல்லாம போவாத. அதுக்குதான் உங்க அம்மா இருந்து அழுதுட்டே இருக்கா. எங்கேயாவது போனோம்னா சொல்லிட்டு போக கூடாதா? சரி அப்படியே போனால போனையாவது எடுத்துனா இங்கே தான் நிக்கமா, நான் வந்துருவேன்னு சொன்னானக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா? அதை தான் நானும் யோசிக்கேன். ஃபோன் எதுக்கு தான் கையில் வச்சிருக்காளே என்னமோ தெரியல. ஆனாலும் அக்கா எங்கே போயிருக்கும்? ஏடி வாய வச்சுட்டு பேசாம எனக்கோ அடி வெளுத்து முடியாம பாத்துக்க. ஆ சரி சாரி சித்தி. இருக்க நிலமை தெரியாம. இது சுவானி, ஏ சுவானி என்ன டி? எங்க அக்கா எங்க போயிருக்கும்? ஆ அது உங்க அக்காட்டே கேளு.
சரி விடு, ரைட்டு. ஆமா ஆதி எங்க போயிருக்கான்? ஓ எங்க அக்கா கூப்பிட்ட போயிருக்கானோ. ஐயோ ஆதி பத்தி நினைச்சாலும் எனக்கு வெக்க வெக்கமா வருவே. ஜனனி எங்க இருந்தாலும் வா ஜனனி. ஏக்கா நான் ஆதி வந்துட்டான். மக்களே ஆதி, இந்த ஜனனி எங்க மக்களே போனா? அவளை பாத்தியா? எங்க நிக்கான்னு தெரியுமா? போன் எடுத்தாளா?
அத்தே ஜனனி அண்ணா வெளியே தான் நிக்கா, அண்ணா வாரா.
என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டியா? ரொம்ப thanks மக்களே.
அத்தே எனக்கு எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அவ வேற ஒரு இடம் போகல, அங்கே இந்த கடை தெரு இருக்குல்ல, அது ஏதோ ஃபேன்சி ஷாப்பா அங்கே எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு போயிருக்கா. கோயிலேருந்து அப்படியே போயிருக்கா.
ஃபேன்சி ஷாப் போனாளா? இதுக்கு ஃபோனையே எடுக்காம இருந்தா?
தெரியல தே, அண்ணா வார கேட்டு பாருங்க.
இவன் வேற பார்க்குறப்பெல்லாம் மூஞ்சி எப்படி வச்சுட்டு போறானே. அன்னைக்கு இப்படி பேசினதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வாட்டி கூட பேசவே மாட்டேங்கிறான், மூஞ்சி கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறான். இதுக்கு என்னதான் ஒரு முடிவுன்னு தெரியலையே. இன்னைக்கு உள்ள வந்துக்கிட்டு அவளுக்கு இருக்கு, அடிச்சு வெளுத்து போடுங்க இன்னைக்கு. ஏக்கா நீ சும்மா இரு, அவன் அங்கே கடை தெரு வரைக்கும் தானே போயிருக்கா, அது எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுக? வீட்டில் எல்லாரும் என்ன நீ கஷ்டப்பட்டா இவளால? ஆ ஃபோன் எடுத்து சொன்னா என்ன? ஏக்கா நீ சும்மா இருக்கா, சும்மா அவளை திட்டுறதெல்லாம் பண்ணாத, மாதிரி குவாச்சிட்டு போயிடப்படா. எங்கேயும் போனா போக்கழிஞ்சு போகட்டு, என்ன செய்துக்கு? இதுகளை வச்சுக்கிட்டு நான் தான் படாத பட விட்டுட்டு இருக்கேன். ஐயையோ அம்மா வேற கோவமா இருக்காங்க, இன்னைக்கு நான் செத்தேன். எட்டி வா, ஏன் அங்கனே கேற நிக்க? ஏம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படி. ஏக்கா நீ பின்னாடி வாக்கா, ஏன்க்கா அந்த பிள்ளைய அடிச்ச? ஏக்கா எதுக்கு இப்ப அவளை அடிச்ச? ஏடி வளர்ந்த பிள்ளைய எதுக்கிட்டே இப்ப அடிச்ச நீ? இவளெல்லாம் சின்ன வயசுல அடிச்சு வளர்க்காதனால தான் இப்படி போயிட்டு இருக்கா. ஏடி அவ இப்ப எங்க போயிட்டான்னு சொல்லி கடை தெரு வரைக்கும் தானே போனா, அதை திருப்பி வந்தாச்சுலா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா யார் பத்தி சொல்லுவா அவங்க அப்பாக்கு? ஏக்கா அதுக்கு நீ இப்படியாக்கா அடிக்கவே வளர்ந்த பிள்ளைய? பெருசோ சிறுசோ வீட்டுல சொல்லாம வெளியே போனா இதுதான் கதி. என்ன அம்மா அக்காவை அடிச்சிட்டா? ஃபர்ஸ்ட் அடி. என்ன நின்னு அழுதுட்டே இருக்க, உள்ள போ. ஏக்கா இதுக்குன்னு பிள்ளை இப்படியெல்லாம் அடிக்காதக்கா, அவன் இனிமே அப்படியெல்லாம் போக மாட்டா. போ அவள்கிட்ட போய் பேசு. ஆமாக்கா இப்ப வரைக்கும் நீ அவளை அடிச்சதே கிடையாதுல, நீ அடிச்சதும் அவ பாரு எப்படி அழுதுட்டே போறான்னு. போய் அவள்கிட்ட பேசுக்கா. எடி போ அவள்கிட்ட போய் பேசு. சும்மா இருங்கம்மா, அவளுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து அவங்க அப்பா செல்லம் கொடுத்து கொடுத்து தான் இப்படி பண்ணி வச்சிருக்காவ. அவரை மட்டும் குறை சொல்லாத, உன் மேலேயும் தப்பு இருக்கு. சின்ன வயசுல அடிச்சு வளர்க்கணும், இப்படி கல்யாண வயசுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் அடிக்கக்கூடாது. பின்ன என்ன என்னம்மா பண்ண சொல்லுங்க நீ? நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு பார்த்தலாம், எவ்வளோ பயந்தோன்னு பார்த்தலாம். எதி உள்ளதுதான் அந்த பிள்ளைக்கு சொல்லி புரிய வைக்கணும். இங்க எது போனா சொல்லிட்டு போமா, இல்லைன்னா போனையாவது அடிச்சு சொல்லுன்னு சொல்லி. அதுக்குன்னு இப்படி பட்டுன்னு அடிக்கவா செய்வாங்க? ஒரு அடியெல்லாம் கொடுத்தா ஒன்றும் ஆகாது. இதுகளெல்லாம் வச்சு என்னால் வளர்க்க முடியல. எவன் கையிலையாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். ஒன்றும் பொம்பளை பிள்ளைல பெற்றது எல்லாம் இப்படியே பேசுங்கப்பா. நானும் தான் வளர்த்தேன் உங்க மூணு பேரையும். ஒரு நாள் கூட அப்படி பேசினதே கிடையாது. நாங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க மாதிரி வீட்டுக்குள்ள இருந்தோம். பெற்றவங்க பேச்சை கேட்டு நடையிலேருந்து வெளியே நாங்கள் கால் எடுத்து வைக்க மாட்டோம். இது பாரு எப்படி தெரு பொறுக்கிட்டு வரும்னு. சரிக்கா நீ சும்மா அவளை திட்டிட்டே இருக்காத, போய் பேச போ. என்ன கோவப்படுதாப்பா. எடி உங்களுக்கெல்லாம் என்ன, போங்க உள்ள போங்க.
இந்த பொம்பளை என்ன இங்கே வந்து இருந்திருக்கா? இவளை அனுப்பி விடலையா இன்னும்? இன்னைக்கு மத்தியானம் போல திருப்பி அனுப்பிடுவேன் ஊர் தலைவர்கிட்ட பேசிட்டு தானே சொல்லிட்டு இருந்தா. இங்கன வந்து இருக்கா? பொம்பளைக்கு மொழியே சரி கிடையாது. சரி என்னன்னு கேட்டு பாப்போம்.
இவர் வந்துட்டாரு போல இருக்க. ஏங்க
ஏங்க போங்கன்ட்டு. ஏக்கா, உங்க தம்பி யாருக்கா? உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? அடையாளம் தெரியுமா? இல்ல எந்த பேரு என்ன ஏதுன்னு ஏதாச்சும் தெரியுமா? தெரிஞ்சாதானே உங்களுக்கு நீங்க போக வேண்டிய இடத்துக்கு நாங்க கொண்டு போய் விட முடியும்.
என் தம்பி பேரு மட்டும்தான் எனக்கு தெரியும். என் தம்பி பேரு ஏதோ சுரேஷ். என்னது சுரேஷா? இவங்க பேரு சுரேஷ் தானே?
உங்க தம்பி பேரு சுரேஷா? சரி, இந்த ஊர் தானே உங்ககிட்ட யார் சொன்னாவ? இந்த ஊரு கிடையாதுன்னா நீங்க கரெக்டான அட்ரஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே வரணும்.
இந்த ஊருன்னு தான் சொன்னாவ, அதனாலதான் இங்க வந்தேன்.
சரி, இப்ப எப்படி உங்க தம்பியை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க ஏதாவது உதவி பண்ணட்டா?
எனக்கு தெரியலையே மக்கா, எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. ஏதாச்சும் ஞாபகம் இருந்தனா கூட நான் போய்க்கிடுவேன். உங்க வீட்டிலே இருக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. என்னால உங்களுக்கும் சிரமமா இருக்கு பத்தையா.
ஐயா அக்கா, நீங்க இங்க இருக்கிறதுனால சிரமம்னு சொன்னல, ஆனா உங்க தம்பியை தேடி தானே வந்திருக்கீங்க. அப்ப அவங்கள கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கான முயற்சி எடுக்கணும். அதுக்கு தான் கேட்கேன்.
ஐயா, உன் பேர் என்னய்யா?
என் பேரு
ஐயா, உன்னை பார்க்கறதுக்கு என் தம்பி மாதிரியே இருக்கு, அதுதானே தான் கேட்டேன். அவன் பேரு சுரேஷ்.
ஏ ராணி, என்ன இவங்க இப்படி சொல்லிட்டாவ?
ஏங்க நீங்க எங்கிட்ட சொல்லியிருக்கீங்களா, உங்களுக்கு தூரத்து சொந்தம் ஒரு அக்கா உண்டு, அவங்க சின்ன வயசுலேயே காணாம போயிட்டாவ, என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களா?
அது எவ்வளவு வருஷம் இருக்கும் ராணி, அவங்களுக்கு என்ன ஞாபகமே இருக்காது.
ஏங்க உங்களுக்கு அவங்கள ஞாபகம் இருக்குன்னா அவங்களுக்கு இல்லாமையா இருக்கும். ஒருவேளை இது அந்த அக்காவா இருக்குமோ?
சும்மா இரு ராணி, யாருன்னே தெரியாம இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க பேர் வந்து விஜயலட்சுமி, இவங்க பேரு மோகினின்னு வச்சிருக்காவ.
ஏங்க அவங்க வளர்ந்த இடத்துல அவங்களுக்கு வச்ச பேரா இருக்கும். ஒருவேளை பேர் எதுவும் ஞாபகம் இல்லாம அவங்கள ஒரு பேர் வச்சு இது பண்ணிப்பாவெல்லாம் காணும். ஐயா, நான் கேட்டதுக்கு நீ ஒண்ணுமே சொல்லலையா?
ஏக்கா, என் பேரு சுரேஷ் தான், ஆனா நான் உங்க தம்பியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எது உன் பேரு சுரேஷா?
ஆமா, அதே மாதிரி நீங்க நினைக்க மாதிரி எனக்கு அக்கா எல்லாம் ஒன்றும் கிடையாது. என் கூட பிறந்தது ஒரு அண்ணன் தான், அவங்க ஃபாரின்ல இருக்காவ, இங்கே கிடையாது.
ஏய்யா சுரேஷ், நீ தான் மக்களே என் தம்பி.
எது, நான் உங்க தம்பியா? ஏக்கோ, நான் சொன்னோம்ல, என் அக்கா பேரு விஜயலட்சுமி, உங்க பேரு ஏதோ மோகினின்னு வச்சிருக்கீங்களே.
எனக்கு சின்ன வயசுல எல்லாம் மறந்து போச்சுய்யா. எனக்கு என் தம்பி மட்டும்தான் ஞாபகம் இருக்கா. ஒருவேளை என் பேரு கூட அதுவாக தான் இருக்குமா இருக்கும்.
இக்கா, நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க. என் தம்பி, நான் தான் உங்க தம்பின்னு உங்களுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அது என் தம்பி, அவன் முதுகுல ஒரு பெரிய மச்சம் இருக்கும்.
முதுகுல மச்சம் இருக்குமா?
இவருக்கு முதுகுல மச்சம் இருக்குமோ? ஆமா, இவர் முதுகுல கூட ஒரு பெரிய மச்சம் இருக்கே.
எங்க எங்க?
என்ன ராணி?
எங்க உங்க முதுகுல கூட ஒரு பெரிய மச்சம் ஒண்ணு இருக்குல்ல?
சும்மா இரு ராணி, அந்த பொம்பளை எதுவோ அடிச்சு விடுக்கா. என்னோட எங்க அக்காலாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு திருட்டு திருட்டு பொம்பளையா இருக்கும். நீ பேசாம இரு, நாளைக்கு காலையிலுக்குள்ள இவங்கள அனுப்பி விட்டுறணும் பாத்துக்க இங்க இருந்து.
ஏங்க உங்க பேரு சுரேஷ், அவங்க தம்பி பேரு சுரேஷ் தான். முதுகுல மச்சம் இருக்கும், அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குன்னு வேற சொல்றாவ. அப்போ நீங்களா தான் இருக்கும் உங்க தம்பி. உங்க காணாம போனா உங்க அக்கா விஜயலட்சுமியா தான் இருக்கும் இதுவும்.
சும்மா இருந்துக்க, எங்க அக்காலாம் ஒன்றும் இப்படி இருக்க மாட்டா. நீ பேசாம இரு ராணி, காலையில இவங்கள அனுப்பி விட்டுரு இங்க இருந்து.
ஏன் சுரேஷ், உனக்கு என்ன ஞாபகம் வரலையாயா? நான் காணாம போகும்போது உனக்கு 10 வயசு தான் இருக்கும். ஆனாலும் உனக்கு பெருசா ஒன்றும் ஞாபகம் இருக்காது.
இங்க பாருங்க, நீங்க ஒன்றும் என் அக்கா கிடையாது. எங்க அக்கா எங்க இருக்கானே எனக்கு தெரியாது. உங்களை பார்த்தா எங்க அக்கா மாதிரியே இல்லை. ஏதோ நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காதீங்க. காலையில இங்க இருந்து உங்க சாமான்லாம் எடுத்துட்டு போகாதி பாருங்க.
ஏய்யா ஐயா இப்படி எல்லாம் பேசுக. உன்னை விட்டா எனக்கு யாரையா இருக்காவ? எனக்கு யாருமே கிடையாது. நான் உன் கூட இங்கே இருந்துட்டு போறேயா.
வரவங்க போறவங்க எல்லாம் இங்க தங்கறதுக்கு இது ஒன்றும் சத்திரம் கிடையாது. இது என் வீடு. பேசாம நாளைக்கு காலையில இங்க இருந்து போயிருங்க, அவ்வளவுதான்.
என்ன இந்த மனுஷன் இப்படி கோபப்படுதான்? எங்க சும்மா இருங்க, நான் பாத்துக்கிட்டேன்.
எல்லாம் ஒன்ன சொல்லணும் ராணி, போறவங்க வரவங்க எல்லாம் வீட்டுல கூப்பிட்டு வந்து தங்க வை.
எங்க அவங்க அழுதுட்டு இருக்காவங்க, சும்மா இருங்க.
இங்க பாரு, நான் உள்ள போறேன். நாளைக்கு காலையில இவங்களை அனுப்பி விட்டுரு சொல்லிட்டேன்.
நான் பாத்துக்கிட்டேன், நீங்க போங்க, உள்ள போங்க.
வரவங்க போறவங்க எல்லாரையும் வீட்டுல கூட்டிட்டு வந்து தங்க வைக்க வேண்டியது. இவளா சம்பாரிச்சு போட்டுட்டு இருக்கா.
ஏக்கா நீங்க அழுவாதீங்க, அவர் இப்படி தான் கோவம் வந்தா ஏதாவது பேசிட்டே இருப்பாவ. நீங்க வாங்க, உள்ள வாங்க.
எம்மாடி ராணி, அவன் தான் என் தம்பிமா, எனக்கு நல்லா தெரியுது பாத்துக்க. அதனால தான் அவன்கிட்ட பேர் என்னதுன்னு கேட்டேன்.
சரி நான் உங்ககிட்ட பேசிக்கேன், நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க.
வேண்டாம்மா, அவன் கோவப்பட்டுட்டு போறான்ல, நான் இந்த பெஞ்சிலேயே படுத்துக்கிட்டேன்.
நீங்க உள்ள வாங்க ஃபர்ஸ்ட். இந்த பனியிலேயே வெளியே படுக்க போறீங்க? உள்ள வந்து படுங்க வாங்க.
சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அப்புறமா வாரேன், நீ போம்மா.
சரி நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க, நீங்க வாங்க.
ஆ சரி சரி.
யாரு என்னன்னு தெரியாம இப்படி திட்டி விட்டுட்டு போயிட்டாரு.